ஓம் சாந்தி. பி கே சூரஜ் அவர்கள், மவுண்ட் அபு, ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. ஞானி யோகி வாழ்க்கை உலகிலிருந்து தனிப்பட்டதாக இருக்கின்றது. மேலும் அனைவருக்கும் பிரியமானதாகவும் இருக்கின்றது. யாருடைய மனதில் புத்தியில் ஆன்மீகம் நிறைந்திருக்கின்றதோ அவர்களது சிந்தனை சன்ஸ்காரம் அனைத்தும் உலகிலிருந்து தனிப்பட்டதாக இருக்கும். மேலும் அவர்களது காரியங்கள் செயல்களில் அலௌகிக்க தன்மை தென்படும். உலகினருக்கு அவர்களை பார்க்கும் பொழுது இவர்கள் நம்மை போன்ற மனிதராக இருந்தாலும் நம்மை விட மாறுபட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்ற உணர்வு ஏற்படும். அவர்களது முகம் தெய்வீக தன்மை ஆன்மீக ஜொலிப்பு மூலம் ஆகர்ஷணம் ஏற்படுத்தும். அனைவரும் அவர்களை அன்பான பார்வையுடன் பார்ப்பார்கள். விடுபட்ட தன்மை அனைவருக்கும் அன்பானதாக இருக்கின்றது. நம்மிடத்தில் இதுவரை இல்லாத விடுபட்ட பொருள் ஒன்று இருக்கிறது என்றால் அது அவசியம் அனைவரையும் கவர்ச்சி செய்யும். ஞானி யோகிகளாகிய நாம் அனைவரும் விடுபட்ட மற்றும் அன்பான தன்மையை தனக்குள் அதிகப்படுத்திக் கொள்வோம். இது பாப் சமான் ஸ்திதியாகும். அநேக பேர் இந்த ஸ்திதியை பற்றி சரியாக புரிந்து கொள்வதில்லை. விடுபட்டவர் ஆகுவதற்காக அனைத்திலிருந்தும் ஒதுங்கி விடுகின்றார்கள், தூரமாகி விடுகின்றார்கள். யாரிடமும் பேசுவதில்லை, யாரிடமும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்வதில்லை, யாரிடமும் செல்வதில்லை. அப்படி தன்னை விடுபட்டவர் என புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இதன் மூலம் யாருக்கும் அன்பானவராக ஆக முடியாது. பாதி தாரணை ஏற்பட்டுள்ளது, பாதி தாரணை ஏற்படவில்லை என்றுதான் கூறலாம். விடுபட்ட தன்மையின் அர்த்தம் தேகத்திலிருந்து விடுபட்ட நிலைக்கான பயிற்சி செய்வதாகும். இப்படிப்பட்ட பயிற்சி செய்பவர்கள் தன்னை சுற்றி உள்ள உலகத்தின் சூழ்நிலையிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கின்றார்கள். இது மிகவும் ஆழமான அற்புதமான விஷயமாகும். ஏனெனில் நாலாபுறமும் கலியுகத்தின் சூழ்நிலையாக இருக்கின்றது. நெகட்டிவிட்டி, பாவமே பாவம், விகாரங்கள் அதிகரித்து அதன் வைப்ரேஷன் மூலம் காற்று கூட மாசடைந்துள்ளது. ஆனால் சிரேஷ்டமான ஸ்வமானில் நிலைத்திருக்கக்கூடிய யோகிகள் இது போன்ற விஷயங்களிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கின்றார்கள். நாம் சம்பந்தங்களில் இருந்தாலும் காரியங்களில் இருந்தாலும் தேகத்தில் இருந்தாலும் யார் நமது சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் நாம் சேவை செய்தாலும் மற்றவர்களுக்கு பர உபகாரம் செய்தாலும் மற்றவர்களுக்கு சுகம் கொடுத்தாலும் அனைத்திலிருந்தும் விடுபட்டவராகவும் அன்பானவராகவும் இருப்பதற்கான திட்டத்தினை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் புண்ணிய காரியம் செய்தாலும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு மணி நேரம் சொற்பொழிவு ஆற்றினோம் என்றால் கூட அதற்கு பிறகு ஒரு சிலருக்கு தன்னை பற்றி மகிமை பாடுவதை, ஆஹா ஆஹா என்று கூறுவதை கேட்க விரும்புகின்றார்கள். என்னை பற்றி என்ன கூறுகின்றார்கள் என்று கேட்க விரும்புகின்றார்கள். சிலர் சொற்பொழிவு செய்தாலும் பாபாவிற்கு அனைத்து மகிமையையும் அர்ப்பணம் செய்துவிட்டு திருப்தியாக இருக்கின்றார்கள். தானும் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்தியானவர்களாக ஆக்கிவிடுகிறார்கள். முழு நாளும் நாம் காரியங்கள் செய்கின்றோம். காரியத்தில் நம் மீது ஏற்படுகின்றது என்றாலும் அதனுடைய விளைவு பிரபாவம் நம் மீது ஏற்படாதவாறு நாம் விடுபட்டு இருக்க வேண்டும். இது மிகவும் சூக்ஷமமான ஸ்திதியாகும். ஆனால் ஒவ்வொரு ஆத்மா மீதும் காரியங்கள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் நாம் அதிலிருந்து விடுபட்ட நிலையில் நாம் எதுவும் செய்யவே இல்லை என்ற உணர்வில் இருக்க வேண்டும். இது கர்மத்திலிருந்து விடுபட்ட தன்மையாகும். உண்மையில் ஆத்மாவானது எதுவும் ஒட்டாத நிலையில் இருப்பதில்லை. சம்பந்தங்களில் தொடர்பில் நாம் இருக்கத்தான் வேண்டும். நாம் தனியாக இல்லை. இந்த உலகில்தான் நாம் அனைவரும் இருக்கின்றோம். சம்பந்தங்களை நாம் வழிநடத்தி செல்லத்தான் வேண்டும். அவர்களுக்கு அன்பு கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களுடன் இணைந்து காரியம் செய்தாலும் விடுபட்டவர்கள் நாம் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். அதை பற்றிய நினைவுகள், அதனுடைய பிரபாவம் இருக்கக்கூடாது. இதுவே விடுபட்ட தன்மை. அதற்காக ஆன்மீக திருஷ்டி வேண்டும். அதாவது அனைவரும் ஆத்மாக்கள் தன்னுடைய பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பாகம் மகான், நான் கொடுக்கக்கூடியவன் என்ற நினைவிருந்தால் நாம் ஹீரோ ஆக்டராக இருப்போம். நம்மீது எதனுடைய தாக்கமும் ஏற்படாது. குழுவில் தொடர்பில் வந்தாலும், திருமணம் போன்ற இடங்களுக்கு சென்றாலும், நெகட்டிவிட்டி நிறைந்த இடத்திற்கு சென்றாலும் நான் மாஸ்டர் கிரியேட்டர் என்ற சங்கல்பத்துடன் செல்ல வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம் தன்னுடைய உயர்ந்த ஸ்திதியின் சூழ்நிலையின் அனுசாரம் அதை மாற்றிவிட வேண்டும். நான் மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன், அனைவரும் ஆத்மாக்கள் என்ற பயிற்சி செய்வதனால் மிக நல்ல பலன் கிடைக்கும். நாம் ஒவ்வொரு ஃபீல்டிலும் விடுபட்டவராகுவோம். நாம் அனைத்து காரியங்கள் செய்தாலும், எட்டு பத்து மணி நேரம் யோகம் செய்தாலும் காரியங்களை பொறுப்புடன் செய்வோம். அதிகாரிகளாகிய நாம் செய்து முடித்த பிறகு விடுபட்டவராகி விடுவோம். இதனால் நம்மிடம் சக்திகள் ஒன்று சேர்ந்துவிடும். நாம் பவர்ஃபுல் ஆகிவிடுவோம். பகவானிற்கும் பிரியமானவர் ஆகிவிடுவோம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பிரியமானவர்களாக இருப்போம். இதனால் யோகயுக்த வாழ்க்கை உருவாக்குவது நமக்கு சகஜமாகிவிடும். ஓம் சாந்தி.